அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்குப்பா. அதனால கீழே தெரிகிற நம்பருக்கு விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து கால் பண்ணி டீட்டெயில்ஸ் விசாரிச்சு அட்மிஷன் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த எட்டாம் வகுப்புல இருக்கிற வரலாற்றுல பார்ட் ஒன் வீடியோ வந்து முடிச்சிருந்தோம். ஓகேவா? அதை வந்து அவ்வளோ டெப்த்தாக நல்லா பார்த்துருந்தோம். அந்த அந்த வீடியோ பார்க்கும்போது அதில் அது சம்மந்தப்பட்ட கேள்விகள் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருந்தோம். அப்படின்ற பட்சத்தில் ரிவிஷன் பர்பஸுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படின்னும் போது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ நீங்கள் கவர் பண்ணுறது மூலியமா நல்லா உங்களுக்கு அந்த மைண்டில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ அதில் பார்த்தோம்னா எட்டாம் வகுப்புல இரண்டாவது பகுதியை வந்து இப்போ இந்த வகுப்புல வந்து நம்ம பார்த்து முடிக்கலாம். ஓகே, முதல் பருவத்தில் நம்ம எங்கே முடிச்சிருந்தோம்? அந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு அந்த போரில் யார் யார் என்னென்ன எங்கெங்க அடக்கியிருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம்ல. இப்போ இங்கே என்ன அப்படி அதோடைய கண்டினியூஷன் தான் இங்கே பார்க்க போகிறோம். ஓகேவா? உங்களுக்கு தெரியுமா, தெரிஞ்சுப்போம் அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்கலாம். சரி, பண்டைய இந்திய நகரமாக இருந்த தட்சசீலம் தற்போது வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ளது. அப்ப பண்டைய இந்திய நகரமாக இருந்த தட்சசீலம் என்னவா இருக்கான் இப்ப வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ளதுன்றாங்க. இது ஒரு முக்கியமான தொல்பொருள் ஆராய்ச்சி பகுதியாகும். இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல என்ன பண்ணியிருக்காங்க? உலக பாரம்பரிய தலமாக அறிவிச்சிருக்காங்கப்பா. அதே மாதிரி சாணக்கியர் தனது அர்த்த சாஸ்திரத்தில், அப்ப சாணக்கியர் எழுதுன அர்த்த சாஸ்திரம் அப்படின்றது இம்பார்ட்டன்ட். சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரம் அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இப்பல்கலைக்கழகத்தில் தங்கியிருந்து தொகுத்ததாக கூறப்படுவது எதுன்னு பார்த்தோம்னா இந்த அர்த்த சாஸ்திரம் தான். அப்ப அந்த சாணக்கியர் எழுதுனார்ல அர்த்த சாஸ்திரம், அது எங்க இருந்து இது பண்ணியிருக்காரு? இந்த தட்சசீலம் அப்படின்ற அந்த பகுதியில இருந்தா அதை வந்து ரெடி பண்ணியிருக்காரு அப்படின்றத சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இதன் சிறப்பாகும். அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மத்தியில் இப்பல்கலைக்கழகத்தின் இடிபாடுகளை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் அலெக்சாண்டர் கன்னிங்கம் கண்டுபிடித்தார். இப்ப இந்த தட்சசீலம் அப்படின்னாவே நமக்கு யார் யார் ஞாபகம் வரணும்? அலெக்சாண்டர் கன்னிங்கம் ஒருத்தர் ஞாபகம் வந்துடணும், சாணக்கியர் எழுத அர்த்த அர்த்த சாஸ்திரம் ஞாபகம் வரணும், அப்புறம் யுனெஸ்கோ அங்கீகரித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அது ஞாபகம் வரணும். சரியா? அடுத்தது வேற என்ன கொடுத்துருக்காங்க? பண்டைய காலத்தில் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் ஐந்தாம் நூற்றாண்டு முதல் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரை கற்றலின் மையமாக இருந்தது அப்படின்றாங்கப்பா. தற்போதைய பீகாரில் உள்ள ராஜகிருகத்தில் அமைந்துள்ள நாலந்தா பல்கலைக்கழகம் உலக உலகின் பழமையான பல்கலைக்கழகங்களில் ஒன்று. ரொம்ப பழமையான பல்கலைக்கழகத்துல நாலந்தா பல்கலைக்கழகம் ஒன்று அப்படின்றாங்க. சரியா?
நாலந்தா மகாவிகாராவின் நாலந்தா மகாவிகாராவின் இடிபாடுகளை ஐநா சபையின் யுனெஸ்கோ நிறுவனம் உலக பாரம்பரிய தலமாக அறிவித்துள்ளது அப்படின்றாங்க. தற்போது புதுப்பிக்கப்பட்டுள்ள நாலந்தா பல்கலைக்கழகம் நாகரிகங்களுக்கு இடையே தொடர்பு மையமாக கருதப்படுகிறது. நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து யுனெஸ்கோ என்ன பண்ணியிருக்காங்க, அங்கீகரிச்சிருக்காங்க. அதோடைய இடிபாடுகள், அகழ்வாராய்ச்சிகள் அதெல்லாம் நடக்கும்ல, அதை யுனெஸ்கோல அங்கீகரித்த ஆண்டு பார்த்தா இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. இதெல்லாம் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி நாலந்தா நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். நாலந்தா பல்கலைக்கழகத்தை அழிச்சவர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது யாரு? பக்தியார் கில்ஜி அப்படின்னு பார்த்தோம். பக்தியார் கில்ஜி, அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது அதே மாதிரி அந்த பாடசாலாஸ் எட்டு மூணு அந்த நம்பரையும் நம்ம அது மைண்ட்ல வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். எத்தனை பாடசாலா இருந்தது, எத்தனை லைப்ரரி இருந்தது அப்படின்றது நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட், இடைக்காலத்தில் பல சமய மடங்களும் மடாலயங்களும் கல்வி வளர்ச்சிக்காக நிறுவப்பட்டன. ஸ்ரீரங்கத்தில் உள்ள அஹோபிலா மடம் அஹோபிலா மடம் அவற்றுள் ஒன்றாகும் அப்படின்றாங்கப்பா. சரியா? அங்கு ஸ்ரீ ராமானுஜர் கல்விக்காக தன்னுடைய குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியுள்ளார். யாரு? ராமானுஜர்ன்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கல்விக்காக அவருக்கு ஒரு குறிப்பிட்ட அவரால் என்ன முடியுமோ அந்த பங்கு கொடுத்திருக்காரு அப்படின்றத சொல்றாங்க. நெக்ஸ்ட், மடாலய கல்வி தவிர சமண பள்ளிகளும் மற்றும் பௌத்த விகாரங்களும் மக்களுக்கு கல்வி வழங்குவதில் முக்கிய பங்காற்றின அப்படின்றதும் சொல்றாங்க. நெக்ஸ்ட், அனைத்து துறைகளை சார்ந்த புத்தகங்கள் கொண்ட நூலகத்தினை அவைகள் பெற்றிருந்தன. அனைத்து துறைகள், சயின்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வானியல், அப்புறம் மருத்துவம், இதெல்லாம் சம்பந்தப்பட்ட புத்தகம் வந்து அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்றத வந்து குறிப்பிடுறாங்க இங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், உட்ஸ் கல்வி அறிக்கை எந்த ஆண்டு? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்கு. இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப India's Magna Carta of education அப்படின்னு கேட்டாங்கன்னா உட்ஸ் டிஸ்பேச் ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபோர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த இயர் வந்து கண்டிப்பா மறக்கக்கூடாது. அப்ப ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல உட்ஸ் கல்வி அறிக்கை வந்து இம்பார்ட்டன்ட். இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகா சாசனம் அழைக்கப்படுவது இந்த உட்ஸ் அறிக்கை தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஏனெனில் அனைத்து நிலைகளில் உள்ள மக்களுக்கு கல்வியை வழங்கும் ஆங்கில கல்விக் கொள்கையின் முதல் அறிக்கை இதுவாகும். அப்ப அந்த ஆங்கில கல்வி அறிக்கையோட முதல் அறிக்கை எதுன்னு பார்க்கறாங்கன்னா இந்த உட்ஸ் அறிக்கை அப்படின்றதான் சொல்றாங்க. சரி, இது இந்தியர்களின் கொள்கைகளையும் கலாச்சாரத்தையும் விலக்கி வைத்து மாநில கல்வியின் மீது முழுமையான கட்டுப்பாட்டை ஏற்படுத்தியது அப்படின்றாங்க. கலாச்சாரத்தை விலக்கி வைத்து மாநில கட்டுப்பாட்டை கல்வி மாநில கல்வியின் மீது முழுமையான கட்டுப்பாட்டை ஏற்படுத்தியது. எந்த ஒரு டிஸ்பேச் பார்த்தா, எந்த ஒரு அறிக்கைன்னு பார்த்தா அந்த உட்ஸ் அறிக்கை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்கு. அது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் வரை கல்வித்துறை மாநில பட்டியலில் இருந்தது. ஆனால் தற்போது கல்வித்துறை பொது பட்டியலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எந்த மாதம் கேட்டால் டிசம்பர் வரை கல்வித்துறை வந்து மாநில பட்டியலில் இருந்து தற்போது கல்வித்துறை பொதுப்பட்டியலில் மாறி இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட், ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணில் கிழக்கிந்திய நிறுவனம் இந்தியர்களின் கல்விக்கான பொறுப்பை உறுதிப்படுத்த நிர்பந்திக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூன்றாம் ஆண்டின் பட்டய சட்டம் இந்தியாவில் கல்வியை மேம்படுத்துவதற்காக ஆண்டுதோறும் ஒரு லட்சம் ரூபாய், ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒரு லட்சம் ரூபாய் தொகையை வழங்குவதற்கான ஏற்பாடு வந்து எந்த பட்டய சட்டம் அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணுன்ற பட்டய சட்டத்தை என்ன பண்ணிருப்பாங்க, கல்விக்காக ஒரு லட்சத்தை ஒதுக்குன பட்டய சட்டம் எதுன்னு பார்த்தோம்னா இந்த ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணு அப்படின்றத நம்ம தெரியணும். அடுத்தது பார்த்தோம்னா என்ன என்ன கொடுத்துருக்காங்க, வார்தா கல்வி திட்டம். வார்தா கல்வி திட்டம் எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. வார்தா கல்வி திட்டம்னா ஞாபகம் வரும் ஒரே பர்சன் மகாத்மா காந்திஜி. மகாத்மா காந்தி. இந்த வார்தா கல்வி திட்டத்தை என்னன்னு சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா நை தலீம் அப்படின்னு சொல்லுவாங்க. நை தலீம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இருக்காது. இதெல்லாம் நம்ம தேட தேட தான் கிடைக்கும். இப்போ நம்ம கொஸ்டின்ஸ் போட போடதான் கிடைக்கும். அந்த நை தலீம் அப்படின்னா என்னன்னு கேட்டா அது வார்தா கல்வி குழு அப்படின்றது நை தலீம்னுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிரபலமான அடிப்படை கல்வி திட்டமான வார்தா கல்வி திட்டத்தை காந்தியடிகள் உருவாக்கினார். அதுல என்ன பண்றாரு பாருங்களேன், காந்தியடிகளின் அடிப்படை கல்வி திட்டத்தின் அச்சாணியாக அகிம்சை கொள்கை இருந்ததாம். அவருடைய எப்பயுமே அவர் என்ன பண்ணுவார், அமைதி, அகிம்சை, உண்ணாவிரதம் அதெல்லாம் யாருடைய கொள்கைன்னா நம்ம காந்தியோட கொள்கை. இங்க என்ன சொல்றாங்க, காந்தியின் அடிப்படை கல்வி திட்டத்தில் அச்சாணியாக அகிம்சை கொள்கை இருந்ததுன்றாங்க. சரி, அக்கல்வி திட்டத்தின் மூலம் அகிம்சை கொள்கையை எதிர்கால குடிமக்களிடையே மேம்படுத்துவது அவர் விரும்பினார். அவர் என்ன பண்ணுவாரு, அதே கல்வி திட்டத்தின் மூலியமா அவருக்கு இருக்கிற பர்சனாலிட்டியை வந்து எதிர்கால குடிமக்கள்கிட்டையும் பரப்பணும் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பார்ப்பா. சரி, நெக்ஸ்ட், அதன் மூலம் வன்முறையற்ற சமுதாயத்தை உருவாக்குவது அவசியம் என கருதினார். வன்முறையற்ற சமுதாயம் எனக்கு வேணும் அப்படின்றத வந்து அவர் ஆசைப்பட்டாரு. ஓகேவா? ஆனா இப்பதான் நம்ம பார்த்தா வன்முறையற்ற இருக்கிறோமா, எங்க பார்த்தாலும் அது வன்முறை அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அப்படின்னா காந்தி ஆசைப்பட்டதை இங்க சொல்றாங்க. சரியா? வேற என்ன பார்த்தா காந்தியடிகள் திட்டத்தின் மூலம் சுரண்டலையும் சமூக மையப்படுத்துதலையும் நீக்கிவிட்டு வன்முறையற்ற சமூக நிலையை உருவாக்க விரும்பினார். சுதந்திரியும் அதுக்கப்புறம் சமூக மையப்படுத்துதலையும் நீக்கிவிட்டு வன்முறையற்ற ஒரு நல்ல ஒரு சமூகத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் ஆசைப்படுறது தான் அதுல சொல்லியிருப்பாங்க. சரி, அப்புறம் தாதாபாய் நவ்ரோஜியின் செல்வ சுருண்டல். ஃபர்ஸ்ட் உனக்கு தாதாபாய் நவ்ரோஜினாவே உனக்கு ஒரே ஒரு டேர்ம் ஞாபகம் வர வேண்டியது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு ஒரிசா பஞ்சம். அது கண்டிப்பா நீ மறக்கவே கூடாது. ஏன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு ஒரைசா பஞ்சம் இது மூலியமா தான் என்ன பண்ணுவாரு அவரு, அந்த ஆங்கிலேயர்கள் கொள்ளையடிப்பாங்க, அந்த ஒரு பாத்துக்குள்ளேயே அவர் போவாரு. இந்த ட்ரெயின் வெல்த் தியரியா இருக்கட்டும், அப்புறம் பாவர்ட்டி அண்ட் அன்பிரிட்டிஷ் ரூல் அந்த ஒரு புத்தகம் இருக்கும். அது இதெல்லாம் ஒரு மேற்கொள்றதுக்கு காரணம் எதுன்னு பார்த்தோம்னா இந்த ஒரைசா பஞ்சம் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? நெக்ஸ்ட், ஆங்கிலேயர்கள் இந்தியாவின் வளங்களை சுரண்டுவதும் இந்தியாவின் செல்வங்களை பிரிட்டனுக்கு கொண்டு செல்வதும் இந்திய மக்களின் வறுமைக்கு காரணம் என்பதை முதலில் ஏற்றுக்கொண்டவர் தாதாபாய் நவ்ரோஜி ஆவார் அப்படின்றது நமக்கு தெரியணும்பா. சரியா? சரி, இப்ப அந்த இவர் என்னென்ன அது கோட்பாடுன்னு பார்த்தா அந்த poverty and un-British rule in India, poverty and un-British rule in India இப்படி ஒரு கோட்பாடு ஒன்று, அதாவது புக் ஒன்று எழுதியிருப்பாரு. அடுத்து பார்த்தா ட்ரெயின் வெல்த் தியரி ஒன்று பண்ணியிருப்பாரு. ட்ரெயின் வெல்த் தியரி இவர் என்ன சொல்றாரு, ஆங்கிலேயர்கள் வந்து கொள்ளையடிச்சுட்டு போயிட்டாங்கன்றாங்களே, அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு ராயல் கமிஷன் போட்டிருப்பாங்க. அந்த கமிஷன் பேரை பார்த்துக்கணும் நம்ம. அது என்ன கமிஷன்னா வெல்பி ஆணையம். வெல்பி ஆணையம். இந்த வெல்பி ஆணையத்தை தான் எதுக்கு போட்டிருப்பாங்கன்னா, அந்த ஆங்கிலேயர்கள் வந்து இந்த மாதிரி இங்க இருந்து கொள்ளையடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்றமோ அதை விசாரிக்கணும் அப்படின்ற பட்சத்துல வந்து அந்த வெல்பி ஆணையத்தை போட்டிருப்பாங்கப்பா. சரி, அடுத்து டாக்கா மஸ்லின் ஆடைகள். கிமு பொது ஆண்டு இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான எகிப்திய கல்லறைகளில் உள்ள மம்மிகள் மிகச்சிறந்த தரம் வாய்ந்த இந்திய மஸ்லின் ஆடைகள் கொண்டு கட்டப்பட்டிருந்தது, சுற்றப்பட்டிருந்தது. நெக்ஸ்ட் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதான். ஐம்பது மீட்டர் அளவு கொண்ட மெல்லிய இந்த மஸ்லின் துணியை என்ன பண்றாங்கன்னா, ஐம்பது மீட்டர் தான் இருக்கு, அதாவது ஐம்பது மீட்டர் இருக்கிற ஒரு மஸ்லின் துணியை குட்டி குட்டி குட்டியா மடிச்சு ஒரு தீப்பெட்டியில அடக்கிடலாம் அப்படின்றது தான் இங்க சொல்றாங்க. வேற ஒண்ணும் இல்லை. இதுல ஈஸியா இருக்குல்ல கதை தானே, வரலாறுன்னும் போது நம்ம அழகா ஈஸியா படிச்சுட்டு போயிடலாம். அந்த திட்டம் கொடுத்துருக்காங்க பாருங்க, அனைவருக்கும் கல்வி இயக்கம் எஸ்எஸ்ஏன்னுவாங்க, மற்றும் அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் வந்து ஆர்எம்எஸ்ஏ அப்படின்வாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் தொழிலக வகைப்பாடு. மூலப்பொருட்களின் அடிப்படையில் தொழில்களை வேளாண் அடிப்படையில் ஆனவை மற்றும் கனிம அடிப்படையிலானவை என வகைப்படுத்தலாம். தொழிலகங்கள் அவைகளின் பங்களிப்பின்படி அடிப்படை தொழில்கள் மற்றும் முக்கிய தொழில்கள் எனவும் வகைப்படுத்தலாம் அப்படின்றாங்க. சரியா? நெக்ஸ்ட் தொழில் உரிமத்தின் அடிப்படையில் பொதுத்துறை, தனியார் துறை மற்றும் கூட்டுறவுத்துறை என தொழிலகங்களை வகைப்படுத்தலாம். ஒரு தொழிற்சாலையை எப்படி வகைப்படுத்தலாம், கூட்டுறவுத்துறை, பிரைவேட்டு, பப்ளிக்கு இதெல்லாம் இருக்குல்ல அப்படின்றதை வகைப்படுத்துறதை வந்து அவங்க சொல்றாங்க. கூட்டுறவுத்துறை அப்படின்னு உடனே நமக்கு எங்க ஞாபகம் வரணும்? கூட்டு கூட்டுறவுத்துறை, கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் அப்படின்னா நமக்கு ஞாபகம் வர வேண்டிய அமெண்ட்மெண்ட் வந்து பார்த்தோன்னா தொண்ணூத்தி ஏழு. உடனே பார்த்தீங்கன்னா ஏன் சார் பாலிட்டி போறீங்க அப்படின்னு, இதுதான் ரிவிஷன். ஓகேவா? இப்போ நான் என்ன பார்த்தேன், கூட்டுறவுத்துறைன்ற ஒரு வார்த்தையை பார்த்தேன். எனக்கு என்ன இந்த ஞாபகம் வருது, தொண்ணூத்தி ஏழாவது அமெண்ட்மெண்ட், தொண்ணூத்தி ஏழாவது அரசியல் அமைப்பு திருத்த சட்டம். இது மூலியமா தான் என்ன பண்ணியிருப்பாங்க, கூட்டுறவு சொசைட்டின்றது, அதாவது அது கூட்டுறவு சங்கம்லாம் இருக்குல்ல, கூட்டுறவு சொசைட்டி, கூட்டுறவு சங்கம், இந்த சங்கத்தெல்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க, எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இதெல்லாம் இந்த திருத்த சட்டம் மூலியமா தான். ஆர்டிகல் பார்த்தோன்னா பத்தொம்போதுல அந்த சிலலாம் வரும், அது உள்ள டெப்தா போய் பார்த்தோன்னா அதுதான். இப்ப இந்த வேர்டு பார்க்கும்போது உனக்கு அது ஞாபகம் வரணும், அதுதான் ரிவிஷன். ஓகேவா? அடுத்தது இந்தியாவில் தொழில்துறை வளர்ச்சியின் பல்வேறு கட்டங்கள். தொழில்துறை வளர்ச்சி என்ன கொடுத்துருக்காங்க, காலனித்துவ நகர வளர்ச்சி, துறைமுக நகரங்கள், துறைமுகங்களை சுற்றி மாகாணங்களின் தலைநகர் வளர்ச்சி, அதுதான் துறைமுக நகரங்கள் அப்படின்றாங்க. இராணுவ குடியிருப்புகள்லாம் பெருவழிச்சாலைகள் மற்றும் போர் திறன் வாய்ந்த பகுதிகளில் உள் மாகாணங்களில் தலைநகர் அப்படின்றது இராணுவத்துடைய பகுதியை சொல்றாங்க. மலை வாழிடங்கள், காலனித்துவ ஆட்சியாளர்கள் சுகாதாரம் மற்றும் பொழுதுபோக்கு உருவாக்கிய ஒரு இடம் அப்படின்றது மலைவாழ். இதெல்லாம் சும்மா ஜஸ்ட் அண்ட் ரீட் பா, ஒன் டைம் ரீட் தான் இதெல்லாம். ஓகேவா? இதெல்லாம் ஞாபகம் வரணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. ரயில்வே நகரங்கள் பார்த்தோன்னா படைகள் மற்றும் பொருட்களின் விரைவான போக்குவரத்திற்காக உருவாக்கப்பட்டன அப்படின்றத சொல்றாங்க. அடுத்தது கோட்டைக்குள் கடல் நுழைவாயில் வழியாக நுழைந்ததால் முதலில் காணப்படும் கட்டடம் தமிழக அரசின் இருக்கையாகும். கோட்டைக்குள் கடல் நுழைவாயில் வழியாக நுழைந்தால் முதலில், ஒண்ணும் இல்லை, இப்ப பிரசன்ட்ல இருக்கிறத சொல்றாங்க. நம்ம கோட்டைன்னு ஒண்ணு அங்க நினைச்சிடக்கூடாது. இங்க நம்ம சென்னையில இருக்கிற கோட்டையில அந்த தலைமைச் செயலகம் இருக்குல்ல, அதுல வழியாக நுழைந்தால் முதலில் காணப்படும் கட்டடம் வந்து தமிழக அரசின் இருக்கையாகும் அப்படின்றாங்க. இந்த சுவாரஸ்யமான கட்டடம் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலில் மற்றும் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டுக்கு இடையில் கட்டப்பட்டதோடு இது இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட மிக பழமையான கட்டுமானங்களில் ஒன்று என்று கூறப்படுகிறது அப்படின்றத பாக்குறோம். ஓகேவா? அடுத்தது, ஒரு நகர்ப்புற பகுதி என்பது அதிக மக்கள் தொகை அடர்த்தியோடு உணவு உற்பத்தி இல்லாத தொழில்களில் ஈடுபடுவதும் நன்கு கட்டமைக்கப்பட்ட சூழலில் வாழ்வதும் ஆகும் அப்படின்றாங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஜஸ்ட் ரீட் தான். நம்ம கான்செப்ட் எங்க இருக்கு அதை மட்டும் தான் நம்ம தேடி படிக்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, கல்கத்தாவில் உள்ள டல்ஹவுசி சதுக்கம். அப்ப டல்ஹவுசி சதுக்கம் எங்க இருக்குன்னு கேட்கலாம்ல. டல்ஹவுசி சதுக்கம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கும்போது கல்கத்தால இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியணும். மற்றும் மதராஸில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை ஆகியவை மத்திய, அப்ப மெட்ராஸில் உள்ள பாத்திரம்ல, நம்ம மெட்ராஸ் புனித ஜார்ஜ் கோட்டை பார்த்தோம்ல, என்ன ஆண்டு பார்த்தோம்ல, ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நான்கு பார்த்தோம்ல. அப்ப மதராஸில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை ஆகியவை மத்திய வணிக பகுதிக்கு அருகில் இருந்தன அப்படின்றத சொல்றாங்க. நெக்ஸ்ட், மேலும் பிரம்மாண்டமான கட்டடங்களை கொண்டிருந்தன. அவை பிரிட்டிஷ் வகையிலான ரோமானிய பணிகளில் அமைந்திருந்தன. பிரிட்டிஷ் வகையிலான ரோமானிய பணிகளில் அமைந்திருந்தது அந்த பில்டிங்ஸ்லாம் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்தது ஜவஹர் என்பது அந்நியர்களால் தாங்கள், ஜவஹர் அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? சித்தூர் படையெடுப்பு அப்படின்றது ஞாபகம் வரணும். ஓகேவா? சரி, நான் சொல்லிட்டேன் சித்தூர் படையெடுப்புன்னு. உங்களுக்கான ஒரு ஈஸியான டாஸ்க்கு, இந்த சித்தூர் படையெடுப்பு நடந்த ஆண்டு எனக்கு கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. ஜவஹர்னா நமக்கு ஞாபகம் வர வேண்டியது சித்தூர் படையெடுப்பு முதல் மோஸ்ட்லி ஞாபகம் வந்துடும், ஃபேமஸ் ஆனது. அந்த சித்தூர் படையெடுப்பு எப்ப நடந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல போடுங்க. சரிங்களா? அடுத்தது என்பது அந்நியர்களால் தாங்கள் கைப்பற்றப்படுவதையும் அவமதிக்கப்படுவதையும் தவிர்ப்பதற்காக தோற்கடிக்கப்பட்ட ராஜபுத்திர போர் வீரர்களின் மனைவிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய தீக்குண்டை ஏத்தி அந்த நாட்டுல இருக்கிற எல்லா அரு-, அரு-, அதாவது அந்த நாட்டுல இருக்கிற ராணிகள், பெண்கள், அப்புறம் அந்த வயது முதியோர்கள் எல்லாருமே, சின்ன பச்சில ஒரு பெண் குழந்தையை உட்பட அவங்க வந்து பெண்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அதை தீக்குண்டத்துல போய் விழுந்துருவாங்க அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது, அக்பர் குழந்தை திருமணத்தை தடுத்ததுடன் திருமணத்திற்கு முன் மணமகன் மற்றும் மணமகளின் ஒப்புதலை பெற்றோர்கள் கட்டாயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு திருமணம் பண்றேன்னா பையனுடைய ஆசையும் சரி பொண்ணுடைய ஆசையும் சரி பெற்றோர்கள் வந்து கண்டிப்பா வாங்கணும் அப்படின்றது யார் சொல்லியிருக்காரு? அக்பரு. கண்டிப்பா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அடுத்தது உத்தரவிட்டார். அவர் பெண்ணிற்கான திருமண வயது வந்து எத்தனை சொல்றாரு? பதினாலு. ஆண்களுக்கான திருமண வயது வந்து பதினாறு அப்படின்றத சொல்றாரு. அப்ப இதுதான் நோட் பண்ண வேண்டிய விஷயம். அக்பர் வந்து விருப்பத்தை கேட்கணுன்றாரு. பெண்களுக்கு பதினாலு வயசு, ஆண்களுக்கு பதினாறு வயசு.
பெண்களுக்கு பதினாலு, ஆண்களுக்கு பதினாறு. அவ்வளவுதான், முடிஞ்ச அந்த பாக்ஸ். ஈஸியா அவ்வளவுதான், டப்பு டப்புன்னு உடச்சிடலாம் எல்லாம். நெக்ஸ்ட் மதராஸ் தேவதாசி சட்டம் என்பது அக்டோபர் ஒன்பது. இந்த அக்டோபர் ஒன்பதுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அக்டோபர் பத்துன்னு கொடுக்கலாம், அக்டோபர் பதினொன்னுன்னு கொடுக்கலாம். அப்ப அந்த அக்டோபர் ஒன்பதுன்றது தெரியணும்ல நமக்கு. அப்ப பார்த்தீங்கன்னா மதராஸ் தேவதாசி சட்டம் அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டமாகும். மதராஸ் மாகாணத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டம் தேவதாசிகளுக்கு சட்டப்படி திருமணம் செய்து கொள்ளும் உரிமையை வழங்கியதுடன் இந்திய கோவில்களுக்கு பெண் குழந்தைகளை தானமாக வழங்குவது சட்டவிரோதமாக குற்றம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் எனவும் அறிவித்தது. சட்டவிரோதமானது அப்படின்றத சொல்லியிருக்கோம். சரியா? சரி, இங்க என்ன கொடுத்துருக்காங்க? மதராஸ் தேவதாசி சட்டம் என்னன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவன் கொடுத்துட்டாங்க. சரி, இப்போ அது பார்த்தோம். அப்ப அந்த மதராஸ் தேவதாசி சட்டம் அந்த மசோதா பாஸ் பண்ணியிருப்பாங்க, அது யாருன்னு தெரியணும்ல, கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்ல. அது அது யாருன்னு முற்றக்கூடாதுல. அப்ப பார்க்கலாமா அது யார் பண்ணியிருப்பா? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. யாரு? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, முத்துலட்சுமி ரெட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அந்த மசோதா பாஸ் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இவங்களுடைய ஹெல்ப் மூலியமா அதை பாஸ் பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்கு யார் யாரெல்லாம் சார் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அம்மையார் இருந்திருப்பாங்க, மூவலூர் ராமாமிர்தம். இவங்க ஒரு ஃபேமஸான பர்சன். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் இவங்க கூட ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. மெட்ராஸ் தேவதாசினா நமக்கு இவங்க மட்டும் தான் ஞாபகம் வரக்கூடாது, இவங்களும் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. வேற யார் யாரெல்லாம் இருந்திருப்பாங்கன்னா திருவிக்கா இருந்திருப்பாரு. இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு போராடி நம்ம தேவதாசி சட்டத்தை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முப்பதுல மசோதா வந்திருக்கும், நாற்பத்தி ஏழுல சட்டமா மாறி இருக்கும். இப்பதான் அது முக்கியம். இப்ப புரியுதா? அப்ப முப்பதுல தான் மசோதா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் சட்டம். மசோதானா என்ன, சட்டம்னா என்ன அப்படின்றது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது, பின்வரும் சட்டங்கள் திருமண தத்தெடுப்பு, வாரிசு போன்ற விஷயங்களில் பெண்களின் நிலையை மேம்படுத்தியுள்ளது. பெண்களுக்கும் அந்த திருமண குழந்தைகள் அதுக்காக என்னென்ன சட்டம் போட்டிருக்காங்க பாருங்களேன். வங்காள ஒழுங்குமுறை சட்டம் இருபத்தி ஒண்ணு ஆயிரத்தி எட்நூத்தி நாலு என்ன சொல்லுது? பெண் சிசு கொலை சட்டவிரோதமானது என அறிவிக்கப்பட்டது. அப்ப பெண் சிசு கொலை சட்டவிரோதமானது என அறிவிக்கப்பட்ட வங்காள சட்டம் எதுன்னு கேட்டாங்க, வங்காள ஒழுங்குமுறை சட்டம் எதுன்னு கேட்டா இது போடலாம். சரியா? அடுத்தது ஒழுங்குமுறை சட்டம் பதினேழு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது என்ன சொல்லுதுன்னா, யார் ஞாபகம் வரா? இருபத்தி ஒன்பது அப்படின்னு பார்த்தோன்னே ஞாபகம் வரும் ஒரே பர்சன் டக்குன்னு அடிக்கணும். யாரு? ராஜாராம் மோகன் ராய் அப்படின்னு நமக்கு தெரியும். ராஜாராம் மோகன் ராய். ஓகேவா? பிரம்ம சமாஜ் நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டுல பண்ணுவார்ல பிரம்மோ சமாஜ். பிரம்மோ சமாஜ் இவரை பத்திலாம் பேசினா பேசிட்டே போயிட்டு இருக்கலாம். ஆனா நம்ம இப்ப கொடுத்த கண்டென்ட்டா ஃபர்ஸ்ட் முடிப்போம். சரியா? என்ன கொடுத்துருக்காங்க? இந்து ராஜாராம் மோகன் ராய் அதை ஒழுங்குமுறை சட்டம் பதினேழு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது என்ன சொல்லுதுன்னா, சதி என்னும் பழக்கம் சட்டவிரோதமானது என்று அறிவிக்கப்பட்டது அப்படின்றாங்க. ஏன் இவர் இதுக்கு போராடி இருப்பாருன்னு பார்த்தோம்னா, அண்ணனோட ஒய்ஃப் அவங்க அண்ணி இருக்காங்க, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க அண்ணன் இறந்துட்ட பிறகு அவங்களே தூக்கி நெருப்புல போட்டுருவாங்க. அதை பார்த்து ரொம்ப மன உளைச்சலா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு. கஷ்டப்பட்டு தான் என்ன பண்ணியிருப்பாரு, இந்த சதின்ற ஒரு திட்டத்தையே அழிக்கணும், அடியோட ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடி இருப்பாரு. யாரு? இந்த ராஜாராம் மோகன் ராய். சரியா?
அடுத்தது இந்து விதவைகள் மறுமண சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு விதவைகளை மறுமணம் செய்ய அனுமதித்தது. விடோ ரீமேரேஜ் அப்படின்னு போது பார்க்கலாம். விடோ ரீமேரேஜ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு யார் மாதிரி இந்த விஷ்ணு சாஸ்திரி பண்டிட் அப்படிலாம் ஒருத்தர் வருவாரு. அவர் பத்தியும் நம்ம படிக்கணும். அது விஷ்ணு சாஸ்திரி பண்டிட்னு யாரு, அவர் என்னென்ன அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணாரு அப்படிலாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரியா? இங்க என்ன கொடுத்துருக்காங்க, இந்து விதவைகள் மறுமண சட்டம் அப்படின் போது விதவைகளை மறுமணம் செய்யறதுக்கு அனுமதிக்கலாம் அப்படின்றது சொல்லுது. நெக்ஸ்ட் உள்நாட்டு திருமண சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எட்நூத்தி எண்பத்தி எழுபத்தி ரெண்டு. உள்நாட்டு திருமண சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு என்ன சொல்லுது, குழந்தை திருமணம் தடை செய்யப்பட்டது அப்படின்றாங்க. குழந்தை திருமணம் வந்து ஒரு தடை செய்யப்பட்டது. போற வர பிள்ளைங்களா பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா அந்த குழந்தைங்க என்ன தெரியும், அதுவே தெரியாதுல்ல, பாவம் தானே அது. இப்ப எந்த சட்டத்தை ப்ரொடெக்ட் பண்ணுது, உள்நாட்டு திருமண சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு தான் அதை ப்ரொடெக்ட் பண்ணுது. நெக்ஸ்ட் சாரதா சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இதை தான் இப்ப பார்த்தோம், முத்துலட்சுமி அம்மையார் பண்ணது. சிறுவர்கள் சிறுமிகளுக்கான திருமண வயது உயர்த்தப்பட்டது. அதுலயே என்ன பண்ணிருப்பாங்க, முத்துலட்சுமி அம்மையார் பண்ணதுலயே அது இதெல்லாம் இந்த சாரதா சட்டம்ன்றது அது அதுல எடுத்துட்டு வந்திருப்பாங்க. சரியா? அந்த சாரதா சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல என்ன பண்ணிருப்பாங்கன்னா சிறுவர்கள் சிறுமிகளுக்கான திருமண வயது உயர்த்தப்பட்டது அப்படின்றத சொல்றாங்க. நெக்ஸ்ட் தேவதாசி ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தேவதாசி முறையை ஒழித்தது. சரியா? அந்த தேவதாசி முறையை ஒழித்தது பார்த்தீங்கன்னா எது சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சரிப்பா, இதோட எயித்து ஸ்டாண்டர்ட்ல இருக்க பாக்ஸ் கண்டென்ட் இம்பார்ட்டன்டான ஒரு பாக்ஸ் கண்டென்ட். இந்த எயித்து புக்குன்றது ஆக்சுவலா நம்ம ஆறாம் வகுப்பு பார்த்துருந்தோம், ஏழாம் வகுப்பு பார்த்துருந்தோம். அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஜஸ்ட் ஒன் ரீட் தான் கொடுத்து நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனால் ஃப்ரம் this eighth புக்ல இருந்து the most important topics and the most valuable questions are going to cover. ஓகேவா? இதுல இருந்து தான் நம்ம முக்கியமா நம்ம அந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நம்ம இதுல இருந்து தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். அப்படின்ற பட்சத்துல எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது, பதினொன்னாவது, பன்னெண்டாவது சும்மா அந்த back side book back questions, அதுக்கப்புறம் அதுல இருக்கிற முக்கியமான பாக்ஸஸ் பேஸு ஸ்ட்ராங்கு அப்படின்னு பார்க்கும்போது எயித்து, நைன்த்து, டென்த்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல இருக்கிற ஒரு ஒரு பாக்ஸும் நம்ம தெளிவாக படிக்கணும். சரியா? ஓகேப்பா. நம்ம அகாடமியில பார்த்தோன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. நிறைய மாணவர்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. அதே அப்படின்ற பட்சத்துல நம்ம காவலர் ஆகணும் அப்படின்ற ஒரு உச்சபட்சம் என்ன இருக்கும்ல, அந்த ஸ்டாரை போட்டுட்டு தலையில அந்த நெத்தியில அந்த சிங்கத்தை வச்சுட்டு ஒர்க் பண்ணணும் எவ்வளவு பெரிய ஆசை இருக்கும். அந்த ஜீப்ல உட்காந்துட்டு போனா அப்படின்ற ஒரு ஆசையை நிறைவேற்றணும்னா கீழே இருக்கிற நம்பரை வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணி அட்மிஷன் போட்டு ஜாயின் பண்ணி சேர்ந்துக்கலாம். ஓகேங்களா? Thank you. அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?